குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் துளாராசி என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மூணு டாப்பிக்கை மட்டும்தான் அந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது எப்படி சார் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த வருடம் வருட கிரகங்களினுடைய கிரக பயிற்சிகள் இருக்குது. வருட கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் குரு, சனி, ராகு, கேது, இந்த நான்கு பேருமே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பின் கீழே வர்றாங்க. இந்த நான்கு கிரகங்களினுடைய பயிற்சியுமே இந்த வருடம் நடக்குது. அதாவது மார்ச் மாதம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிறார். சனி பயிற்சி ஆகிறார். அதே நேரத்தில் அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு ராகுவும், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. இது வந்து மே மாதம் இந்த பயிற்சி நடக்குது. அதே மே மாதத்தில் குருவும் பயிற்சி ஆகிறார். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்த குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது. என்னதான் துலா ராசிக்கு துலா லக்னத்திற்கு குரு மூணு ஆறுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் இயற்கை சுபகிரகம். அவர் வந்து ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இதனால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல துலா ராசிக்கு உண்டான குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்ல பார்க்க போகிறோம். குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் தான் உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிகம் தான் உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடியது. இப்போ குடும்பம் வளர்ச்சியை நோக்கி போகுதா, இல்லை குடும்பத்தில் வீழ்ச்சிகள் நடக்குதா, குடும்ப உறுப்பினர்களில் யாராவது குறைய போகிறாங்களா, இல்லை ஏதாவது புது உறுப்பினர்கள் வருகை ஏற்பட போகுதா அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லக்கூடியது. குடும்பத்தை பற்றி ப்ளஸ் மைனஸ் எல்லாமே சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவம் தான். ஸோ அப்படிப்பட்ட ரெண்டாம் பாவத்திற்கு பாவ கிரகங்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்கா இந்த வருஷத்தில்? அப்படி இருந்தால் அது என்ன செய்யும்? சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா? அப்படி இருந்தால் அது என்ன செய்யும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல் மூன்று மாதங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல் மூன்று மாதங்கள் சனி பயிற்சி ஆகிற வரைக்கும் சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு இருக்குதுங்க. இப்போ சனி யாருன்னு பார்த்துட்டா இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு நாலு ஐந்துக்கு அதிபதி, எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய கிரகம். அவர் ஐந்தாம் இடத்துலேருந்தே ராசிக்கு இரண்டாம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை சரி செய்யறதுக்கு உண்டான வழி என்னமோ பார்ப்பார். ஆனால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கொடுக்கறது யாருன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான், பெரிய மனுஷங்க தான். என்ன காரணம் அப்படின்னா குருவினுடைய பார்வை, குருவினுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. குரு உங்கள் லக்னத்துக்கு மூணு ஆறுக்கு அதிபதி, அவர் வந்து எட்டில் இருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது தான் இங்கே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. அப்போ சனியோட பார்வை என்ன பண்ணுதுன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் பாதுகாத்துக்கிட்டே இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனைகள் கொடுக்குறதா யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்க தான். சார், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, பெரியவர்களோட ஆசீர்வாதத்தில் எல்லாமே செய்யணும், ஆனால் பெரியவங்களால தான் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் நடக்கும். முக்கியமாக தாய்மாமன் உறவு, மாமனார் அப்படிங்கிற உறவு, அந்த மாமன் மாமனார் இந்த ரெண்டு உறவுகள் மூலமாக குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சங்கடங்கள், சலிப்புகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், நிறைய நேரங்களில் பிரிவினை, நிறைய நேரங்களில் பொருளாதார தடங்கல்கள், நிறைய சம்பாதிச்சாலும் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே இந்த ரெண்டு உறவுகள்னால வரும். அந்த உறவுகளை மையப்படுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்னாலே வரும். பர்டிகுலராக இவங்க தான் சொல்ல, அவங்க மூலயமா வந்த எந்த உருவாக இருந்தாலும் அதை அப்படி தான் சொல்லுது. சனி என்ன பண்ணுதுன்னா குடும்ப விருத்திக்காக வேலை செய்யுது. குடும்பத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணுறது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் குடும்பம் எந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மையத்தில் அந்த சனி பகவான் வேலை செய்கிறாரு. ஆனால் குருவோ என்ன பண்ணுறாருன்னா குடும்பத்தின் பேரில் கடன், குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வந்து உடல் நல தொந்தரவுகளை கொடுக்கறது, அவர்களுக்காக மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது, வீடு மாற்றம், இடம் மாற்றம், குடும்பத்துக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நடந்து கொஞ்சம் பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறதுக்கு குரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அதை தடுத்துக்கிட்டே இருக்கிறார் சனி. நல்ல விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி மார்ச் மாதம் பயிற்சி ஆயிரும். ஆனால் குரு பகவான் மே மாதம் தான் பயிற்சி ஆகிறார். அப்போ அந்த மார்ச்லேருந்து மே வரைக்கும் குருவினுடைய பார்வை மட்டும்தான் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு இருக்கும். சனியினுடைய பார்வை கிடைக்காது. மார்ச் டு மே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் துலா ராசி. என்னென்னா குடும்பத்துக்குள்ள மறுபடியும் நான் சொன்ன மாதிரி பொருளாதார நெருக்கடிகள், காசு பணம் இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், கருத்து வேறுபாடுகள் வர்றது, குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றது, சில நேரங்களில் பல நேரங்கள் குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் கழிஞ்சு வெளியில் போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். கர்ம காரியங்களெல்லாம் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படுத்தும். இதெல்லாம் இந்த டைமில் நடக்கிறதுனால அந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப பக்குவமாக இருக்கணும். எப்படின்னா கரெக்டாக அந்த காலகட்டம் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து வெளியில் போகிறது, ஒரு படத்துக்கோ ஒரு கோவில் குளங்களுக்கோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சனி பயிற்சிக்கு அப்புறம், குரு பயிற்சிக்கு முன்னாடி இந்த டைமில் அந்த ஒன்றரை மாதம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது. அந்த டைமில் ரொம்ப கவனமாக இருங்க, போதுமானது. அதற்கு பின்பு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு ராகு கேதுவனுடைய தொடர்பு வராது, குருவினுடைய தொடர்பு வராது, சனியினுடைய தொடர்பு வராது, எல்லாமே ஸ்மூத்தாக போகும், உங்களால் சமாளிக்க முடியும். ஆனால் அந்த இன்பிட்வீன் கேப் முக்கியமாக சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுக்கு நடந்தாலோ, குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்தணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த இந்த காலகட்டத்தில் கருக்கலைப்பு நடக்கிறது, குழந்தைக்கு ஏதாவது பாதிப்புகளை கொடுக்குறது. குழந்தை சம்மந்தமான விஷயங்களையும் கவனமாக இருங்க. அவங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் எப்படி இருக்குது, சின்னதாக ஏதாவது இருந்தாலும் உடனே போய் பார்த்துருங்க. அதே நேரத்தில் வந்து கை குழந்தைகள் இருக்குது, ரெண்டு வயசு மூணு வயசு இருக்குது, விளையாடிட்டு இருக்காங்க, நம்ம ஓட்டு நம்ம வேலையை செய்யணும்னு விட்றாதீங்க. ஏன்னா அது தவறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை தவறுவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனம் அந்த ஒன்றரை மாதம் மட்டும். மற்ற டைமெல்லாம் ஃப்ரீ ஆகிக்கலாம், ஒன்றும் தொந்தரவுகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போது கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நல்லா பாருங்கள். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா மே மாதம் வரைக்கும் எந்த தொந்தரவுகளும் இல்லை. அதை கேரண்டிடாக சொல்ல முடியும். மே மாதம் வரைக்கும் உங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பெரிய பிரச்சனைகள் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் ராகு ஐந்தாம் இடத்துக்கு வருவார். ராகுவினுடைய கண்ட்ரோல் ஏழாம் பாவத்துக்கு போகும். இப்போ ராகுவோட கண்ட்ரோல் ஏழாம் பாவத்துக்கு போது உங்கள் அஞ்சு கூடிய ஆறாம் இடத்துக்கும் போகிறாரு. அப்படிங்கிறதுனால மனசில் இருக்கக்கூடிய ஆசைகளை விருப்பங்களை வெளிப்படுத்தாமல் இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷ நிம்மதி அப்படிங்கிறது உண்டாகும். முக்கியமாக குழந்தை இல்லாமல் குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற எல்லா துளாராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் எடுத்து அதை மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பேறு அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக உண்டு. என்ன சார் ஐந்தாம் அதிபதி ஆறில் போய் மறைஞ்சாச்சு, நீங்கள் நம்ம குழந்தை கிடைக்குன்றீங்க, அது எப்படி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஜாதகத்திலேயே அது மாதிரியான ஒரு அமைப்புகள் இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா அப்படின்னா ஒரு வாய்ப்பு, ஒரு மருத்துவத்தின் மூலயமா ஒரு கோச்சாரம் ஒரு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது சொல்லுது. மருத்துவத்தின் மூலமாக தான் அது. வீட்டில் உட்காந்து நீங்கள் எப்பவும் போல் இது பண்ணீங்கன்னா வாய்ப்புகள் இல்லை. மருத்துவ செலவு பார்த்தே ஆகணும் கண்டிப்பாக. அது எந்த வகையான மருத்துவமாக இருந்தாலும் பரவாயில்ல, மருத்துவ செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. நிறைய பேர்த்துக்கு அந்த டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸை கொடுக்குது. எப்படியும் கரு தங்கும், அதை அந்த ராகு செய்வார், அதில் மாற்றம் இல்லை, அதில் மாற்றம் இல்லை. இப்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெக்னென்ட் ஆயாச்சு, குழந்தை வயிற்றுல இருக்குது அப்படிங்கும்போது என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் பிரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம தான் பார்த்துக்கிட்டணும் பிடிக்கணும் அப்படின்னு. அதையும் மீறி சில கோபக்காரர்கள், சில அன்வான்டான ரொம்ப ஈகோ பார்க்கக்கூடிய நபர்களெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்றது கூட தெரியாமல் ஆணோ பெண்ணோ, பெண்ணை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்னா அவன் இல்லைனாலும் நான் பார்த்துக்குவேன் என் குழந்தைய, நான் என்னை பார்த்துக்குவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறாங்க. என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பண்ண தப்பு தப்பு தான் வேணான்னு சொல்லி அந்த காலகட்டத்திலே ஒதுக்கி விட்டு போகிற ஆண்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈகோவாக இருக்கிறவங்ககிட்ட நம்ம போய் பேசி பிரயோஜனம் கிடையாது. ஆனால் மேக்சிமம் இது பிரியாது. மேக்சிமம் குழந்தையை மையப்படுத்தி பிரிவினைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குழந்தையை மையப்படுத்தி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி ஓகே பார்த்துக்கலாம், பிரெண்டாக இருக்கிறாங்க பாவம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைக்காக முயற்சி பண்ணுங்கள், கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகள் வராது. அதே நேரத்தில் எனக்கு குழந்தைகளெல்லாம் இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைக்கு நாலு வயசு அஞ்சு வயசு ஆச்சு, இல்லை பத்து பன்னெண்டு வயசு ஆச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா குழந்தைகளை மிகச்சரியாக கவனிச்சுக்கோங்க.
நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறதோ, நல்ல ஸ்கூல், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு என்ன டே டு டே லைஃப்பில் என்ன தேவையோ அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்படி இல்லைன்னா அதை மையப்படுத்தி பிரச்சனைகள் வரும். ஓகே, ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா காதல் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பாருங்கள், ஐந்தாம் இடத்துக்கு மே மாதத்துக்கு மேலே ராகுவினுடைய ஆதிக்கம் வருது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் பாருங்கள், மார்ச் மாதம் அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போது அந்த மார்ச் மாதம் வரைக்கும் காதல் அமைப்புகளெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சூப்பராக சீராக இருக்கும். மே மாதத்துக்கு மேலே காதல் அமைப்புகளை பிரச்சனை வரும். நீங்கள் சொல்கிறத காதலி புரிஞ்சுக்க மாட்டாங்க, காதலன் புரிஞ்சிக்க மாட்டாங்க, சண்டை சச்சரவு கூட நிறைய நேரத்தில் பிரிவினைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை யாராவது கூட காதல் விருப்பங்களை சொல்ல போகிறீங்க அப்படின்னா மார்ச் மாதத்துக்குள்ளே சனி பயிற்சிக்குள்ளே சொல்லிடுங்க, அதுதான் பெட்டர். சரிங்களா? அதுவே பெட்டர் சாய்ஸாக இருக்கும். உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புகளும் சொல்லுது. ஓகே, குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ராகு என்னதான் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் குருவோட பார்வையில் அந்த ராகு இருக்கிறதுனால பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ப்பதற்கு யாராவது ஒரு நல்ல நபர் கூடவே இருப்பாங்க. அதனால அது பிரச்சனைகள் இல்லை. மேக்சிமம் காதல் பிரிவினைகள் வராது, ஆனால் பிரச்சனைகளோட போகும் அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க, கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க, ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிரத நட்சத்திரத்தை நீங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு அற்புதமான சந்தோஷமான வருடமாக உங்களுக்கு மாறும். நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.